Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக காயல்பட்டினம் ஸ்பெஷல் மாங்காய் கத்திரிக்காய் பருப்பு செய்ய போகிறோம். கலர் சாப்பாடுக்கு வைப்பாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவி வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துருவோம். நீங்கள் துவரம் பருப்புக்கு பதிலாக சிறுபருப்பு கூட போட்டு ஆக்கிக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு தான் சேர்க்குறேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ துவரம் பருப்பை சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூடவே சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன் ரஃபாக, அதையும் சேர்த்துருப்போம். ஒரு 6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீ கீரி வச்சு எடுத்துருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம பின்னாடி வந்து வத்தல் தூள் சேர்க்க வேண்டியது இருக்குது, ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. கூட வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு கத்திரிக்காயை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன், அந்த கருத்துறாமல் இருக்கிறதுக்காக. இப்போ அதையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய மாங்காவை பாதி அளவுக்கு வெட்டி இந்த மாதிரி தோல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் இது கூடவே சேர்த்துக்குவோம். அந்த தோலோடு சேர்க்கும் போது துவர்த்து கிடந்த மாதிரி இருக்கும். ஸோ தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு. இப்போ காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு காயத்தை நல்லா இடிச்சு வந்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். இப்போ பருப்பு காய்கறி எல்லாம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, பொங்கி பொங்கி இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துப்போம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த மாதிரி பருப்போட வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், மாங்காய் எல்லாத்தையும் சேர்த்து வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது குக்கரை வந்து மூடிடுவோம். மூடிட்டு 3 விசில் போட்டு வந்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுப்போம். இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட் ஒரு 4 விசில் போட்டு வச்சிருந்தேன், கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்துச்சு. இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 3 விசில் போட்டு மொத்தமாக 7 விசில் போட்டிருக்கேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் இப்போ ப்ரெஷர் வந்து தானாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துட்டு இந்த பருப்பு நம்ம சேர்த்துருக்க அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்து வந்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வேகாத மாதிரி இருந்துச்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு எல்லாமே நல்லா மசிஞ்சிடணும், முழுசு முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. வெந்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு மத்து ஏதாவது வச்சுட்டு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா வந்து ஃபைனாக வந்து ஆயிடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடாதீங்க, டேஸ்ட் வந்து மாறிடும். நல்லா மற்ற வச்சு நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சின்ன கடாயை வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 2-3 துண்டு பட்டையை வந்து சேர்த்துப்போம். ஒரு 3 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து வதக்கி விட்டுருவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும், கரிஞ்சிடக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா தெறிக்கும். டேரெக்டாக நம்ம இஞ்சி பூண்டு வதக்கிறதுனால ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வதக்கி விட்டுருவோம். இந்த தாளிப்பு வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் பருப்போட டேஸ்ட் வந்து நல்லா அதிகமாகும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கும் போது ஆயில் சூடு வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ரொம்ப இருந்துச்சு இந்த மாதிரி வந்து தெரிக்கும். ஸோ ஆயில் வந்து லைட்டாக ஹீட் பண்ண உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சூடு பண்ணிட்டேன், அதான் இந்த மாதிரி தெரிக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்குறோம் பருப்பு வேக வைக்கும் போது, ஒரு ஃப்ளேவருக்காகவும் ஒரு டேஸ்ட்டுக்காகவும் தான் 1/4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துப்போம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். வேறு எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் கிடையாது. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ மசாலா பொருட்களையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிப்பு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பருப்பு வந்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுப்போம். இப்போ பருப்பு நல்லாவே வந்து சூடாகவே இருக்குது. இது கூட வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மாசி வந்து எடுத்துருக்கிறேன். மாசி நல்லா வந்து நல்லா பவுடர் பண்ணி 1 2 வந்து வச்சுருக்கிறேன். இந்த மாசியை வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி பருப்புக்கு வந்து மாசி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் ரெசிபியில் மாசி வந்து சேர்ப்பாங்க. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் வந்துட்டு வெஜிடேரியனாக இருந்தீங்க, இப்போ சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அந்த மாசி மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சாப்பிடும் போது மாசி சேர்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாசி வந்து அந்த பருப்பு சூடாக இருக்கும் போதே சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் சேர்க்காதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. சூடாக இருக்கும்போது சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம பருப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும், அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த தாளிப்பை வந்து இதில் இருந்து சேர்த்துருவோம். நம்ம இந்த மாதிரி தாளிப்பை சேர்த்த உடனே அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுப்போம். நான் நேச்சுரல் நல்ல கலரும் கிடைக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறனால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பக்கத்துலேயே இருந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு கலர் வந்து கிடச்சிருக்கு. வாசமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜை உப்பு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு வேளை கம்மியாக இருந்துச்சுன்னா இப்பவுமே வந்து சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துப்போம். அப்புறம் வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ கொஞ்சமாக வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக சேர்க்கறதுனால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான காயல்பட்டினம் ஸ்பெஷல் கத்திரிக்காய் பருப்பு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போனாலும் இந்த மாதிரி தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும் போதே வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். ஸோ ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப கெட்டியாக்கிறாதீங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி சுட சுட சர்வ் பண்ணிடலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ இது கூட வந்து ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை வந்து சேர்த்துப்போம். இப்போ கொத்தமல்லி இலையை சேர்த்து சுட சுட சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும். கத்திரிக்காய் பருப்பு வந்துட்டு நெய் சோறு, வெறும் சோறு, அப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே அவ்வளோ காம்பினேஷன் சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.